தந்தை என்று போற்றப்படும் டாக்டர் ஹாமினுக்கு பிறகு ஜெர்மனியில் வாழ்ந்த சூசர் என்பவர் புதியதொரு மருத்துவ முறையை கண்டுபிடித்தார். இந்த வைத்தியம்தான் பயோகெமிஸ்ட்ரி என்பதாகும். இந்த வைத்திய முறையை அவர் கண்டுபிடித்ததும் தற்செயலாகத்தான். ஹோமியோபதியை ஹாமின் கண்டுபிடித்த விதமும் அவ்வாறேதான். சூசரும் குழந்தை இல்லாததினால் அவர் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வந்தார். அந்த குழந்தை நோய்வாய்ப்பட்ட பொழுது அந்த குழந்தைக்கு எல்லா வைத்தியமும் செய்து பார்த்தும் அதை காப்பாற்ற முடியவில்லை. அதனால் மனம் வேதனைப்பட்ட சூசர் எதனால் குழந்தை இறந்திருக்கக்கூடும் என்பதை அறிந்து கொள்ளும் ஆவலினால் குழந்தையை தகனம் செய்த பின் எஞ்சியிருந்த சாம்பலை ஆராய்ந்து பார்த்தார்.
ஆமாம்.
அப்போது அந்த சாம்பலில் 12 விதமான தாது உப்புக்கள் உள்ளதை அறிந்தார். மேற்படி உப்புக்கள் சரியான அளவில் இல்லாததைக் கண்டு அவர் மனம் துணுக்குற்றது. குழந்தையின் நோய்க்கு இந்த தாது உப்புக்கள் சரியான அளவில் இல்லாததுதான் காரணம் என்பதை ஆராய்ந்தறிந்தார். அதிலிருந்து எந்தெந்த உப்புக்கள் உடலில் குறைந்தால் எந்தெந்த நோய்கள் தோன்றுகின்றன என்பதை கண்டறிந்து அந்த உப்பை நுண்ணிய அளவில் கொடுக்கும்போது உடல் அந்த உப்பை கிரகித்து நோயை போக்கிக் கொள்வதையும் தன் ஆராய்ச்சியின் மூலமாக அவர் கண்டறிந்தார். பயோ வைத்திய முறையை பிறந்தது இவ்வாறுதான். இந்த தாது உப்புக்களை ஹோமியோபதி முறையை பின்பற்றி அவற்றை வீரியப்படுத்தி மருந்தாக்கினார் சூசர். ஆகவே ஹோமியோபதி மருந்துகளைப் போலவே பயோ மருந்துகளும் சிறப்பாக வேலை செய்யும் தகுதி பெற்றவை. முக்கியமாக வியாதியின் ஆரம்ப கட்டத்திலும் நோய் குணமான பிறகு தேறி வரும் நிலையிலும் பயோ மருந்துகளின் வேலை சிறப்பானது. ஹோமியோபதி மருத்துவத்திற்கு துணை செய்யும் விதத்தில் பயோ வைத்தியமும் அமைந்திருப்பது ஹோமியோபதியர்களுக்கு கிடைத்த இயற்கையின் கொடையாகும். பயோ வைத்திய முறை மிகவும் எளிமையானது. அதை தெரிந்து கொண்டால் சுலபமாக வைத்தியம் செய்ய முடியும். மேலும் ஹோமியோபதியைப் போலவே பின்விளைவுகளோ கெடுதல்களோ இல்லாதவை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அதை போட்டு விட்ருங்க, எனக்கு அனுப்பிவிடுங்க.